ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இந்த நிலைமையில இந்திய அணியை அவமதிக்கும் விதமாக தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபியின் துவக்க விழாவில் பாகிஸ்தான் cricket நிர்வாகம் செய்த ஒரு செயல் தான் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால இதற்கு பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்கள் பல பேர் பாகிஸ்தான் அணி மற்றும் பாகிஸ்தானின் cricket நிர்வாகத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி சமூக வலைத்தளங்களில் செய்தியை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்றது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இந்த மாதம் 19ஆம் தேதி முதல் துவங்க இருக்கு. இந்த முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை அவங்களுடைய சொந்த மண்ணில் எதிர்கொள்கிறாங்க பாகிஸ்தான் அணி. சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் நடப்பு சாம்பியன் மற்றும் தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்தோடு பாகிஸ்தான் அணி இந்த தொடரில் விளையாடுறாங்க. இருந்தாலும் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடத்தப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்திய அணி பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடுவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கவில்லை. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஐசிசியோட உத்தரவின்படி இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு அறிவித்தாங்க. இந்திய அணி ஃபைனலுக்கு முன்னேறினா ஃபைனலும் துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தற்போது இதுவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் அணிக்கு இந்திய அணி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருந்த நிலைமையில பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்திய அணி அங்கு போய் விளையாட முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால ஐசிசிஏ பார்த்தீங்கன்னா தற்போது இந்த இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் ஹைபிரிட் முறையில் துபாயில் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சது தான் பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் ஐசிசியுடைய இந்த ஒரு உத்தரவை அவங்களால மீறவும் முடியவில்லை. இதன் காரணமாக தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியா மீதும் பிசிசிஐ மீதும் பாகிஸ்தான் cricket சங்க நிர்வாகிகள் ரொம்ப வன்மத்தை கொட்ட ஆரம்பித்தாங்க. இந்திய அணி வீரர்களை கடுமையாக விமர்சனம் செய்ய துவங்கிய நிலைமையில மறுபுறம் பிசிசிஐ மீதும் விமர்சனங்கள் வந்து கொண்டு இருந்தன. தற்போது கடாஃபி ஸ்டேடியத்தில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ஒட்டி அங்கு பங்கேற்கும் நாடுகளின் தேசிய கொடிகள் தற்போது ஏற்றப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா Pakistan, England, New Zealand, Australia, Afghanistan, Bangladesh, அதே போல் தென்னாப்பிரிக்கா அப்படின்னு 7 நாடுகளின் தேசிய கொடியை மட்டுமே கடாஃபி மைதானத்தில் தற்போது ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த தொடரில் பங்கேற்றுள்ள இந்தியாவின் தேசிய கொடியை அந்த மைதானத்தில் ஏற்றப்படவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களை பெரிய அளவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. பிசிசிஐ இந்திய அணியை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மறுத்ததே காரணம் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கு. வேண்டுமென்றே இந்திய கொடியை பாகிஸ்தான் நிர்வாகிகள் புறக்கணித்து இருப்பதாகவும் விமர்சனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதனால் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா தற்போது இரு நாட்டு ரசிகர்களுக்கு இடையேயும் cricket சங்கங்களுக்கு இடையேயும் மிகப்பெரிய ஒரு மோதல் வந்து ஏற்பட்டு இருக்கு. இந்த இரண்டு அணிகளும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் மோதக்கூடிய போட்டி பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.